எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சொர்தம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்த அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை, சுபமுகூர்த்த நாள் 10/12/2025. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்று வடக்கு நோக்கி செல்றவங்களுக்கு சூலம், வடக்கு திசையை நோக்கி போறவங்க ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு போனா ரொம்ப சிறப்பு. இன்றைய திதி சஷ்டி திதி. நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம் காலை 8:36 வரை, பின்பு மக நட்சத்திரம். யோகம் வைத்திருதி நாம யோகம் மாலை 6:30 வரை, பின்பு விஷ்கம்ப நாம யோகம். கரணம் கரசை கரணம் காலை 8:20 வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி காலை 8:36 வரை, பின்பு உத்திராட நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான் மற்றும் கேது பகவான், விருச்சிக ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், தனுசு ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் பாத்தீங்கன்னா இந்த பர்மனன்ட் மார்க்கர் எது மாதிரி கிரீன், ரெட், ப்ளூன்னு இருக்கும். அது உங்க ஜாதத்துக்கு அதிர்ஷ்டமான கலர் வாங்கிட்டா ரொம்ப நல்லது. அந்த கலர் பயன்படுத்தி உங்களோட கோரிக்கையை நினைச்சுக்கிட்டு உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை மணிக்கட்டில் எழுதுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இந்த நாள் இனிய நாளாக அமையும். ஓகேங்களா?
மேச ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14. ரிஷப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 97. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. இது காமனான பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் உங்க மொபைல் நம்பர்ல வச்சிருக்கீங்களா? எல்லா நம்பருமே இருக்கணும், ஒரு நம்பர் மட்டும் இல்லை. டோட்டல் 12, ஓகேங்களா? 10 நம்பர் பிளஸ் டோட்டல் போட்ட 12, அது எல்லாமே ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணா இருக்கிறது வந்து உங்க ஜாதகத்துக்கு உண்டான நம்பரா இருந்துச்சுன்னா நீங்க லக்கி பர்சன் தான், ஓகேங்களா? இல்லை அது மாதிரி வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஜோதிட குறிப்பில் இந்த மாதம் ஃபுல்லாவே 12 ராசிக்கும் 2026 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது வரைக்கும் 3 ராசி மிதுன ராசி வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து கடக ராசிக்கு வந்து பார்க்க போறோம். கடக ராசி எப்படி இருக்க போகுதுன்னு. கன்னி லக்னத்துல இந்த ஆண்டு வந்து பிறந்திருக்கு. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில வந்து ரோகிணி நட்சத்திரத்துல வந்து வந்திருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலருடைய நட்பை வந்து நாடுவாங்க. இந்த வருஷம் வந்து கடகராசி நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல பேர்த்திட்ட வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்க ஆசைப்படுவாங்க. ஆனா யார்கிட்ட பழகினாலும் தனக்கு என்ன ஆதாயம் இருக்கு அப்படிங்கிறத வந்து கணக்கு பார்த்து தான் பழகுவாங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனக்கு என்ன லாபம் இருக்கு, என்ன நஷ்டம் இருக்கு. ஏன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா வந்து ஒரு விழிப்புணர்வோட அதை வந்து பழக்க வழக்கம் வச்சுக்குவாங்க. எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஷிப் போட்டு நாளைக்கு வந்து அவனுக்கெல்லாம் உதவி செய்ய போய் இவங்க வம்பு வழக்குல மாட்டிக்க கூடாது. அதனால வந்து யார்கிட்ட பழகினாலும் நன்மை தீமை என்னங்கிறத பாகுபாடை பார்த்து தான் இந்த ஆண்டு வந்து பழக போறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பேச்சு அவ்வளவு சீக்கிரத்துல யாருக்கும் புரியாது இந்த ஒரு ஆண்டு. ஏன்னா அவங்க பேசுறது வந்து சில சமயம் சுத்தி வளைச்சு பேசக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நேரடியாக எதையும் பேசக்கூடிய சூழ்நிலைகள் வராது இரண்டாம் இடத்துல. ஆனா இவங்க சொல்ற வார்த்தை கண்டிப்பாக பலிக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்காருல்ல, அதனால நிச்சயமாக இவங்க வார்த்தை பலிக்கும். அதனால இவங்க கடகராசியில பிறந்தவங்க யாரையும் இந்த ஆண்டு சபிக்க கூடாது. டக்குன்னு கோவப்பட்டு நல்லா இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு எதுவும் தீமையான வார்த்தைகளை வந்து சொல்லிடக்கூடாது. அந்த வார்த்தைகளை வந்து நிச்சயமா பலிக்கும். அதில் கவனமாக இருக்க வேண்டும் வார்த்தையில். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தாய் வழியில தாத்தா பாட்டி மூலம் வந்து நல்ல ஆதாயம் நன்மைகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன்கிற 4 கிரகம் ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருச்சு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நோய், கடன், எதிரிகள் வந்து உருவாகுவார்கள் இந்த ஆண்டு, கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். குடும்பத்தில வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். குடும்பத்துல வந்து அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அப்பா, அம்மா யாரா இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து சின்ன சின்ன இடையூறுகள் அல்லது கருத்து வேறுபாடு வரும். அவங்க ஒண்ணு சொல்ல, நீங்க ஒண்ணு செய்யற, இந்த மாதிரி ஏதாவது ஒரு செயல்கள்ல வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஏற்படும் இந்த ஆண்டு. அதனால விட்டு கொடுத்து போறது ரொம்ப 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 நல்லது. அவங்க எது சொன்னாலும் காதுல நல்லா கவனமா வாங்கிக்கிங்க. நீங்க செய்யலைன்னா கூட பரவாயில்ல, காதுல வாங்கினாவே அது ஒரு ரெஸ்பான்ஸ்ன்னு நினைச்சுக்குவாங்க. அதனால அந்த மாதிரி அமைப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி வந்து கூட பிறந்தவங்க, உங்களோட கூட பிறந்த தம்பி தங்கை யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வீடு, மனை, வாசல், சொத்து, சுகம் எல்லாமே வாங்கக்கூடிய அமைப்பு, அதிர்ஷ்டம் அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். கூட பிறந்த இளைய சகோதர சகோதரி அவங்களுக்கு வந்து வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாகனம் புதுசா வாங்குறது, சுகம் அதிகமாக கிடைக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாம் உண்டு. அதனால சின்ன சின்ன பொறாமைகள் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கருத்து வேறுபாடு அதனால வந்து ஏற்படும். தன்னை விட தான் தம்பி தங்கை வந்து நல்லா இருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு இது வரும். அதனால அதை பெருசா நீங்க நினைக்க கூடாது. நீங்க பிளெஸ்ஸிங் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு ஏப்ரல் புது தமிழ் வருடம் வர உங்களுக்கு வந்து கிரகம் வந்து மாறுபடும். ஓகேங்களா? அதனால கொஞ்சம் அவங்கள நீங்க வந்து வாழ்த்துக்கள் தெரிவிங்க. அதே மாதிரி தாயுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். அதே மாதிரி வந்து அம்மாவும் கொஞ்சம் எதிராக செயல்படுவாங்க. ஏன்னா ராசிநாதன் வந்து பாதகஸ்தானத்துல 11ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாங்க. உச்ச நிலையா இருந்தாலும் கொஞ்சம் மறைவுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த தொந்தரவுங்கிறது வரும். கொஞ்சம் எதிராக செயல்படுறதுக்கான அமைப்புகள் வந்து வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அம்மா வந்து அவங்களோட உடன் பிறப்பு, இப்போ உங்க அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களோட கூட பிறந்தவங்க, அதாவது உங்களுக்கு தாய் மாமா சித்தி உறவு இருக்கு பார்த்தீங்களா, அவங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. அவங்களோட ஒரு உதவியை வந்து கேட்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து உங்களோட அம்மா வந்து கேட்க வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி உங்களோட அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல வந்து கவனமாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? கொஞ்சம் சின்ன சின்ன இடையூறுகள் வந்து கண்டிப்பாக வரும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். இந்த ஆண்டு முழுமையாலனாலும் ஏப்ரல் 15ஆம் தேதி வரைக்கும் கவனமாக இருக்கிறது நல்லது. இதோட தொடர்ச்சியை வந்து நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். கடகராசிக்கு இந்த நாள் இந்த நாள் அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.